Welcome to Hindi pesalam quickly. இந்த சேனலை போலவே உங்களை நான் குயிக்காக பேச வைப்பேன், சரளமாக பேச வைப்பேன். ஹிந்திக்காரவங்களை போலவே கட கட கடகடன்னு பேசுகிற மாதிரி உங்களுக்கு ட்ரெயின் பண்ணிடுவேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கதையில் கடைசியில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது, அதை கவனமாக பார்த்தா தான் உங்களுக்கு என்னன்றது புரியும். சேனலுக்கு முதல் முறையாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வாரத்தில் ரெண்டு இல்லாட்டி மூணு வீடியோ பெருசு போடுறேன், ஷார்ட்ஸும் போடுறேன். எல்லா வீடியோவும் ஒரு மாதிரி இருக்காது, வித்தியாசமாக தான் இருக்கும். எல்லா வீடியோலையுமே தனித்தனி வேர்ட்ஸ் வச்சு தான் நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். நான் இருபது வருஷமாக மத்திய பிரதேசில் இருக்கேன். பிறந்தது மகாராஷ்டிரா. ஸோ எனக்கு தெரியாத வார்த்தைகளே கிடையாது ஹிந்தியில். நான் இங்கே தான் இருக்கேன். தமிழில் வேணால் ஒரு சில வார்த்தைகள் எனக்கு தெரியாமல் போயிடலாம், ஆனால் ஹிந்தியில் அப்படி கிடையாது. நான் சொல்லிக் கொடுக்குற ஒவ்வொரு வார்த்தையும் கவனமாக கேளுங்க, சீக்கிரமாக ஹிந்தி கற்றுப்பீங்க. பத்தே நிமிஷத்தில் சூப்பராக பேசிடலாம். இப்போ நம்ம டாபிக்குள்ளே போகலாம். ஏக் காவ் மே ஏக் கிசான் ரஹதா தா. இது எங்கேயோ கேள்விப்பட்டது மாதிரி இருக்கா? எஸ். ஒரு ஊரில் ஒரு விவசாயி இருந்தான். இந்த காவ் அப்படிங்கிறது கிராமத்தை குறிக்காது, ஊரை குறிக்கும். இப்போ இந்த காவுக்கு பக்கத்தில் என்ன, முதல்ல ஸ்டார்டிங்கில் திஹாத் காவ் அப்படின்னு சொன்னால் கிராமம் அப்படின்னு அர்த்தம். மகாராஷ்டிராவில் கேடான்னு சொல்லுவாங்க. கேடா காவ் அப்படின்னா கிராமம்னு அர்த்தம். ஆனால் வெறும் காவ் அப்படின்னு சொன்னால் ஊருன்னு அர்த்தம். இப்போ நான் நான் ஊருக்கு போகிறேன் அப்படின்னு நான் சொன்னேனாக்கும் மை காவ் ஜா ரஹி ஹூம் அப்படின்னு தான் சொ அர்த்தம். நான் சென்னைக்கே போனாலும் மை காவ் ஜா ரஹி ஹூம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். எந்த ஊருக்கு போகிறேன்னு கேட்டால் தான் சென்னை ஜா ரஹி ஹூம், தமிழ்நாடு ஜா ரஹி ஹூம், இல்லை வேறு எங்கேயாவது போகிறோம்னா அந்த ஊரை சொல்லணும். உஸ்கே घर में बहुत सारे जानवर थे. அவன் வீட்டில், உஸ்கே घर में அவன் வீட்டில், बहुत सारे மிகவும் நிறைய, ஜான்வர் தே மிருகம் இருந்தது. சபி ஜான்வரோ கோ வோ பியார் சே பால்தா தா. எல்லா மிருகங்களையும் அவன் அன்போடு வளர்த்தான். ஜான்வரோ கோ அப்படின்னா மிருகங்களையும் அப்படின்னு அர்த்தம். அந்த யும் தான் அந்த கோ. வளர்த்தான், பால்தா தா. ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கடைசியில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது, கவனமாக கேட்டால் தான் அது புரியும். பஹத் தினோ சே கோடா பிமார் தா அப்படின்னா ரொம்ப நாளாகவே குதிரை நோயாளியாக இருந்துச்சு, நோயில் இருந்தது. கோடே கோ இலாஜ் கர்வா ரஹா தா கிசான். கோடா அப்படிங்கிறது குதிரை. கோடே அப்படின்னு எதுக்கு வருதுன்னா, ஒரு விஷயத்தை சொல்லும்போது அதை அப்படி தான் சொல்லணும். கோடேக்கு அப்படின்னா குதிரைக்கு, இலாஜ் அப்படிங்கிறது ட்ரீட்மெண்ட், கர்வா ரஹா தா கிசான் அப்படின்னா செய்ய வைத்தான் கிசான். கிசான்னா விவசாயி. கிசான் கா மன் துக்கி தா. விவசாயியின் மனம், மண்ங்கிறது மனம் கஷ்டமாக இருந்தது, துக்கி தா. கோடா உட் நஹி பா ரஹா தா அப்படின்னா குதிரை எழுந்திருக்க முடியலை.
அப்படின்னு அர்த்தம். நஹி பா ரஹா தா அதுனா அது முடியலை அப்படின்னு அர்த்தம். உட் அப்படிங்கிறது எழுந்திருக்க, கோடாங்கிறது குதிரை. தோ உஸ்கே பாஸ் ஏக் பக்ரா ஜாத்தா ஹே. அப்போ அதுக்கிட்ட, அது பக்கத்தில், பாஸ் உஸ்கே பாஸ் அப்படின்னா அது பக்கத்தில், ஏக் பக்ரா ஜாத்தா ஹே ஒரு ஆடு போகுது. கோடேக்கு குதிரையோட ஆத்ம விஸ்வாஸ் அப்படின்னா தன்னம்பிக்கை, தன்னம்பிக்கை படானே கே லியே அப்படின்னா அதிகப்படுத்த, கோடே சே குதிரையோடு பாத் கர்த்தா ஹே பேசுது.
பக்ரா போல்தா ஹே ஆடு சொல்கிறது. கோடா பாய் குதிரை ப்ரோ அதாவது சகோதரன், தூ ஜரூர் உட் சக்தா ஹே நீ கண்டிப்பாக எழுந்திருக்க முடியும். விஸ்வாஸ் ரக்கோ நம்பிக்கை வை அப்படின்னு சொல்லுது. என்னை போலவே தெளிவாகவும் ஸ்பீடாகவும் ஹிந்தி பேசணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். டீட்டெயில் கலெக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஹிந்தி சரளமாக பேச கற்றுக்கோங்க. கிளாஸில் வந்து நிறைய பேர் கற்றுக்கிட்டு இருக்காங்க. என்னுடைய ஸ்டூடெண்ட்டோட வாய்ஸ் ரெக்கார்டிங் என்னுடைய சேனலில் நிறைய இருக்குது, போய் பாருங்கள். தெளிவாக சூப்பராக பேசுகிறாங்க. வீடியோ எந்த வீடியோ பார்த்தாலும் அவங்களுக்கு புரிகிற மாதிரி இருக்குது. ஸோ நீங்களும் அது மாதிரி கற்றுக்கலாம். இந்த வீடியோ நான் போடுற வீடியோவை பார்த்தும் கற்றுக்கலாம். ஆனால் இதுக்கும் நீங்கள் தனியாக ப்ராக்டிஸ் பண்ணணும். கிளாஸில் என்ன வித்தியாசம்னா, நான் உடனுக்குடனே நீங்கள் தப்பாக பேசுனீங்கன்னா இது தப்பு இது சரின்னு சொல்லி கொடுப்பேன். வீடியோ பார்த்து நீங்கள் பேசுனீங்கன்னா நீங்கள் தப்பாக பேசினாலும் அது சொல்கிறதுக்கு ஆள் இருக்காது. அதுதான் என் வீடியோவை பல முறை கூட பாருங்கள். ப்ராக்டிஸ் பண்ணால் கண்டிப்பாக என் வீடியோ பார்த்தாலும் பேச வரும்.
தஸ் தின் தக்கு பக்ரா அப்படின்னா பத்து நாள் வரைக்கும் ஆடு. பக்ரான்னு ஏன் சொல்கிறேன்னா, பக்ரி அப்படின்னா ஃபீமேல் ஆடு, பக்ரானா தான் மா கெ என்னது கெடா ஆடுன்னு சொல்லுவாங்கள்ல அது, அதனால தான் பக்ரா சொல்கிறேன். கோடைக்கு ஆத்ம விஸ்வாஸ் படாத்தா ரஹா, குதிரையின் தன்னம்பிக்கையை அதிகப்படுத்தி கொண்டிருந்தது. படாத்தா ரஹா அப்படின்னா அதிகப்படுத்தி கொண்டிருந்தது அப்படின்னு அர்த்தம். பத் தஸ் தின் பாத் அப்படின்னா பத்து நாளைக்கு அப்புறம். கோடா குதிரை உட்கே கடா ஹோ கயா எழுந்து நின்று விட்டது.
லேக்கின் துக்கி பாத் தோ ஏ ஹை கி அப்படின்னா ஆனால் கவலையான விஷயம் அப்படின்னு அர்த்தம். லேக்கின் துக்கி பாத் அப்படின்னா ஆனால் கவலையான விஷயம். தோ ஏ ஹை கி அது என்னவென்றால் அப்படின்னு அர்த்தம். கோடே கி டீக் ஹோனே கி குஷி மே அப்படின்னா குதிரையின் நலமான சந்தோஷத்தில் அப்படின்னு அர்த்தம். குஷி மேனா சந்தோஷத்தில். கிசான் நே பூரே கிராம்வாசியோ கோ அப்படின்னா கிசான்னா விவசாயி, பூரே அப்படின்னா முழு, கிராமவாசிகளை, கிராம்வாசியோ அப்படின்னா கிராமவாசிகளை. இப்போ காவ் அப்படின்னாலும் கிராமம், அதாவது கேடா காவ் திஹாத் காவ்னாலும் கிராமம், கிராம் அப்படின்னாலும் கிராமம்தான். ஆனால் இது கிதாபி பாஷா, பேச்சு வழக்கில் வந்து ரொம்ப கம்மியாக தான் பேசுவாங்க, சொல்ல மாட்டாங்க. கேடா காவ் திஹாத் காவ் இது காமனாக சொல்கிறது. இப்போ கிராமவாசிகள் அப்படின்னா கிராம வா கிராம்வாசி அப்படின்னு அர்த்தம். கிராம்வாசியோக்கோ தாவத் மே புலாயா அப்படின்னா கிராமவாசிகளை விருந்துக்கு கூப்பிட்டார் அப்படின்னு அர்த்தம். இப்போ வந்து விருந்துக்கு கூப்பிட்டுருக்காரு, குதிரை எந்திரிச்சிருச்சு நல்லாயிருச்சு அப்படிங்கிற சந்தோஷத்தில். தாவத் மே பக்ரே கா பிரியாணி பனாத்தா அப்படின்னா விருந்தில் ஆட்டு பிரியாணி செய்யப்பட்டது அப்படின்னு அர்த்தம். தாவத் அப்படிங்கிறது விருந்து, பக்ரேக்கா அப்படின்னா ஆடோட ஆட்டோட பிரியாணி, பனாத்தா அப்படின்னா செய்யப்பட்டிருந்தது செய்யப்பட்டது அப்படின்னு அர்த்தம். பெச்சாரா பக்ரா, பாவம் ஆடு. இந்த ட்விஸ்ட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இது நான் ஒரு ஒரு ஷார்ட்ஸில் பார்த்தது தான். இது சிரிக்கிறதுக்காக மட்டும்தான். பட் உண்மையிலே தன்னம்பிக்கையை கொடுத்தா அவங்க ஜெயிச்சு காட்டுவாங்க. உடம்பு சரியில்லாமல் இருக்கிறவங்கள தன்னம்பிக்கை தரக்கூடிய விஷயத்த சொன்னால் உண்மையிலே அவங்க நல்லாயிருவாங்க. இது ஜஸ்ட்டு ஃபன்னுக்காக தான். குத் பர் விஸ்வாஸ் ரக்னா சாயே, இதுக்கு என்ன அர்த்தமாக இருக்கும் அப்படிங்கிறத ஆன்சர் பண்ணி சொல்லுங்கள். ஆல்ரெடி ஆன்சர் பண்ணுறவங்களுக்கும் கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என் வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள்.
நான் சொல்லிக் கொடுக்கறது சரளமாக பேசுகிறது. நான் பேசிக் ஹிந்தியோ இல்லை குட்டி குட்டி வேர்டெல்லாம் சொல்லிக் கொடுக்கறது இல்லை. என்கிட்ட கற்றுக்கிறவங்க என்னுடைய ஸ்டூடெண்ட்டு வந்து சரளமாக தான் பேசி பழகுறாங்க. கடகட கடன்னு பேசி பழகுறாங்க. சில ஸ்டூடெண்ட்டெல்லாம் நானே ஆச்சரியப்படுறேன், எப்படி இவ்வளோ சூப்பராக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டு மாதம் மூணு மாதம் நாலு மாதத்துலலாம் கட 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 கடன்னு பேசுகிறாங்க. ஸோ நான் சொல்லிக் கொடுக்குற விதமும் அவங்க கற்றுக்கிற ஆர்வமும் அதுதான் காரணம். நீங்களும் ஆர்வமாக இருந்தால் கண்டிப்பாக கற்றுக்கலாம். என்னுடைய சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டு வச்சுருக்கேன். எல்லாத்துலேயுமே தம்ப்நெயிலை பார்த்து டச் பண்ணி உள்ளே போய் பாருங்கள். ஒவ்வொரு வீடியோலேயும் ஒவ்வொரு சென்டென்ஸும் மாற்றி மாற்றி சொல்லி கொடுத்துருப்பேன். சொன்னதவே சொல்லிக் கொடுக்க மாட்டேன். தனித்தனியாக இருக்கும். எல்லா வீடியோவுமே டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டச் பண்ணி பாருங்கள். லிங்க் ஃபஸ்ட் கமெண்ட்டில் போட்டிருக்கேன். டச் பண்ணி கண்டிப்பாக பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங்.